ம்.
வாங்க வணக்கம். உங்கள் Naveen tex madurai. டிஜிட்டலுங்க, கோல்டு புட்டா வரும் சின்ன சின்னதாக. சாரி ஃபுல்லாக இதே மாதிரி தான் இருக்கும். ஐநூற்றி எண்பது all over India free shipping. Saree ஃபுல்லாக இதே மாதிரி தாங்க வரும். ரோஜாவும் இருக்குது கீழே, சின்ன சின்ன பெரிய ரோஜா வரும், உடலில் சின்ன ரோஜா வரும், சின்ன சின்ன காயினாக வரும். லைட் சாண்டல் அண்ட் கோல்டு கலந்த ஜரி. இது கேட்லாக் மாடலுங்க. ஒரு சாரீஸுக்கு ஒரு ஒன்று தான் வரும் கலர். ஒரு சாரீஸ்க்கு ஒரு கலர் தான்.
ஒரு டிசைனுக்கு ஒரு கலர்.
ஆமாம், ஒரு டிசைனுக்கு ஒரு கலர் தான்.
இதே மாதிரி தான் அப்படியே இருக்கும்.
சேம் இதே மாதிரி தான் இருக்கும் எல்லா சாரீஸுக்கும். ஐநூற்றி எண்பது all over India free shipping. Ramzan ஸ்பெஷலுங்க, இப்போ நிறையா போயிட்டே இருக்குது. கேட்லாக் மாடல் இது, அருமையாக இருக்குது. கலர் எல்லா கலருமே அருமையான கலருங்க, சூப்பரான கலர். வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், வெயிட்டாகவும் இருக்காது. கோல்டு புட்டாவாக வரும். சாரி ஃபுல்லாக இதே மாதிரி தான் வரும். ஐநூற்றி எண்பது all over India free shipping. இதுக்கு இதோட கேட்லாக் கேட்லாக் sarees ஒரு டிசைனுக்கு ஒரு sarees தான். ஐநூற்றி எண்பது all over India free shipping. அருமையான கலருங்க, கிரீன் கலர் சூப்பராக இருக்குங்க. க்ரீனு சூப்பராக இருக்குது, க்ரீன் அருமையாக இருக்குது, க்ரீன் கலர். இதோட கேட்லாக் இதுதான். ப்ளவுஸுக்கும் அப்படியே வந்துடும், பூவும் வரும். புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் நியூ வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் பாருங்கள், வாங்குங்கள், வாழ்த்துங்கள். நாங்களும் வளர்கிறோம். உங்கள் Naveen tex Madurai. Light
Sky blue.
sky blue, light sky ப்ளூங்க, light sky blue சூப்பரான கலர். sarees ஃபுல்லாக இதே மாதிரி தாங்க வரும். ப்ளவுஸ் இதே மாதிரி தாங்க இருக்கும். லைட் ஸ்கை ப்ளூ அருமையான கலர், சூப்பரான கலருங்க. சூப்பர் டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ். முத்து கலர், அது முத்து கலர்னு சொல்லலாம். ரெண்டும் கலந்த கலர், முத்தும் அண்ட் எல்லோ, லைட் எல்லோ.
ம்.
இதோட கேட்லாக் தாங்க. கோல்டு ஜரி வந்திருக்கும். Saree ஃபுல்லாக கோல்டு ஜரி வந்திருக்கும். கோல்டு அண்டு அதோட கலரும் சேர்ந்து வந்திருக்கும். அதனால தான் உங்களுக்கு பளிச்சுட்டு தெரியும். அப்போ தான் உங்களுக்கு ஐநூற்றி எண்பது all over India free shipping. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பாருங்கள், வாங்குங்கள், வாழ்த்துங்கள். நாங்களும் வளர்கிறோம். உங்கள் Naveen tex madurai. நன்றி, வணக்கம்.